எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான பதிவு தான் பார்க்க போகிறோம் எப்பயும் போல். ஸோ இதுதான் நீங்கள் வந்து முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருந்தது, இல்லை நீங்கள் கேட்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ அதுக்கான பதிலை வந்து நாங்கள் வந்து ஒரு வீடியோவாக இந்த மாதிரி எடுத்து போடுறோம். ஏன்னா எல்லாருமே வந்து பயன்பெறுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து தியான பயிற்சி கற்றுக்கணும், இல்லை வந்துட்டு இந்த மெடிடேஷன் வந்து கற்றுக்கணுன்ற ஆர்வம் உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள், நாங்கள் எடுப்போம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி தியான பயிற்சி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இல்லை எந்த மாதிரி தியான பயிற்சி பண்ணால் உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும்ன்ட்டு வந்துட்டு நாங்கள் சொல்லுவோம். அதே இல்லாமல் தியான பயிற்சி கற்றுக்கணுன்னு ஆசை இருந்ததுன்னா நாங்கள் வந்து டேட்ஸும் சொல்லுவோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கற்றுக்கலாம். ஸோ நாங்கள் சொல்லித்தர தியான பயிற்சி வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எங்கள் குரு அவங்க குரு கிட்ட கற்றுக்கினது எங்களுக்கு சொல்லி தந்து அவர் சமாதி நிலை அடையிறதுக்கு முன்னாடி எங்களை வந்து இதை வந்து நீங்கள் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்கிட்டு போங்க என்று சொன்னதுனால ஸோ நாங்கள் வந்து இந்த தியான பயிற்சியை வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க சொன்ன மாதிரி கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் எப்போ எங்கே சொல்லித்தரோன்ட்டு அந்த விவரங்களை உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க வந்து கற்றுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பயும் போல் ஒரு வித்தியாசமான பதிவை தான் பார்க்க போகிறோம். ஸோ தம்ப்நெயிலில் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நவம்பர் டிசம்பர் சீசன்னாலே வந்து நம்மளுக்கு மெயினாக ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா சபரிமலை. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இல்லை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த சபரிமலை இந்த சீசன் நவம்பர் டிசம்பர்ல போகிறது வந்து ரொம்ப முக்கியமாக வச்சுருப்பாங்க. ஈவன் ஜான்வரி மாதம் கூட போகிறது. ஸோ இந்த சபரிமலை தத்துவம் என்ன, ஏன் இந்த சபரிமலையில மட்டும் வந்து இவ்வளோ கட்டுப்பாடுகள் வச்சிருக்காங்க, இல்லை வந்து அந்த பூஜை முறையே வித்தியாசமா இருக்கும், மற்ற தெய்வங்களை கும்பிடுறதை விட இந்த சபரிமலை சற்று வித்தியாசமா இருக்கும். இது நிறைய பேர் யூடியூப்ல பார்த்துருக்கீங்க, பேசியிருக்காங்க. நீங்க வந்து என்ன கேட்கலாம், நீ என்ன புதுசா சொல்ல போற, இதுல இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தானே, இதுல என்ன ஒரு புதுசா இருக்குன்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. இப்ப நம்ம வீடியோஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்துட்டு யூடியூப்ல எல்லாரும் பேசுற மாதிரி இருக்காது. ஏன்னா நாங்க வந்து எங்க குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, நாங்க அதை ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் வந்துட்டு யூடியூப்ல வந்து பேசுறோம். எங்க எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். நார்மலா எல்லாரும் பேசுறதை விட இன்னும் கொஞ்சம் ஆழமான கருத்துக்கள் தான் இருக்கும். ஸோ அதனால நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசா உங்களுக்கு வந்துட்டு இந்த சபரிமலை தத்துவம் தெரியும். சப்போஸ் நீங்க வந்து போறவர்களா இருந்தீங்கன்னா இதை பார்த்துட்டு போகும்பொழுது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் வந்து அதிகமா இருக்கும். பக்தியில மட்டும் நானும் போயிட்டு வந்தேன்னு போயிட்டு வராம ஒரு புரிதலோடு ஒரு விஷயம் செய்யும் பொழுது உங்களுக்கு அதுல வந்து அதிக பலன் கிடைக்கும். கரெக்டுங்களா? ஸோ அதுதான், எந்த வேலையா இருந்தாலும் நான் ஏனோ தானோன்னு செய்யறதை விட அதை புரிஞ்சு செய்யும் போது the quality of work வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோ எல்லாருக்குமே இருக்க போகுது. கண்டிப்பா வந்து இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஏன் நான் வந்து ஃபுல்லா பாருங்கன்னு சொல்றேன்னா, கடைசியில சபரிமலையோடைய அந்த பதினெட்டு படி முடிச்சதும் என்ன பண்ணணும், இல்லை என்ன தத்துவத்தை புரிஞ்சிக்கணும்ன்றதை வந்து கடைசியில சொல்லி இருக்கேன். ஸோ அதனால வந்து நீங்க வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்லை உங்க வீட்டுல இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சபரிமலை போறாங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை வந்து நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்க பார்க்கும்பொழுது அவங்களுக்கும் வந்து ஒரு புரிதல் கண்டிப்பா வரும். இத்தனை வருஷம் நீங்க போன சபரிமலையை விட இந்த வாட்டி இந்த வீடியோவை பார்த்துட்டு போகும்போது உங்க புரிதல் கண்டிப்பா வேற மாதிரி இருக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், நேரத்தை வேஸ்ட் பண்ணாம. இப்போ நம்ம வந்து சபரிமலையில நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த விரத முறைகள், அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் வந்து நம்ம வந்துட்டு கருப்பு ஆடையோ இல்லை நீல நிற ஆடையோ போடணும்னா நம்ம வந்து இந்த காட்டுக்குள்ள போகும்போது காட்டு விலங்குகளுக்கு வந்து நம்ம அட்ராக்ட் ஆகாம இருக்கணும். ஏன் முடி வெட்டாம இருக்கணும்னா நம்ம வந்து தாடி இந்த முடி வைக்கிறதுனால அந்த காட்டுல போகும்போது அந்த பனி, அந்த குளிர்மையான கிளைமேட் சேஞ்ச் வந்து நம்மளுக்கு வந்து பெருசா அஃபெக்ட் பண்ணாம இருக்கும். இன்னொன்னு நம்ம ஆப்போசிட் ஜெண்டர் வந்து அட்ராக்ட் பண்ணாம இருப்போம். மூணாவது விஷயம் வந்து ஏன் வந்து செருப்பு போடாம நடப்போம், காட்டு பாதையில செருப்பு போடாம நடப்போம். அதுக்காக தான் வந்து இப்பயே செருப்பு போடாம பயிற்சி பண்றது, முடிஞ்ச வரைக்கும் நடந்து போறது. அதெல்லாம் ஏன் வந்து ஐயப்ப பூஜைகள்ல வந்து கண்டிப்பா கலந்துக்கணும்னு சொல்லுவாங்க. உங்க மனம் வந்து ஒருமைப்படும் பக்தியில அண்டு. அதே மாதிரி காலைல பறிச்ச தண்ணி காலைல சாயங்காலம் குளிச்சுட்டு பூஜை பண்ணணும். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது, ஓகேங்களா? இதுல ஒரு தெரியாத ரகசியங்கள் இருக்கு. ஸோ அதை பத்தி தான் நான் இப்போ வந்து உங்ககிட்ட டீட்டெயில்டா சொல்ல போறேன். இந்த சபரிமலை போறோம், இருமுடி கட்டுறோம், அந்த தத்துவங்கள் எல்லாமே தெரியும். இதை பதினெட்டு படின்னு ஏன் வச்சாங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? எந்த கோயிலுமே இல்லை, இங்க மட்டும்தான் அந்த பதினெட்டு படி. அதாவது ஐயப்பனை பாக்குறத விட இந்த பதினெட்டு படி ஏறுறதுதான் ரொம்ப முக்கியம். உங்க வீட்டுல வந்து யாராவது சபரிமலை போயிருக்காங்க, இல்ல போறவங்க இருக்காங்க, இல்ல நீங்க யாராவது போறவங்களை பாத்தீங்கன்னா குருசாமி அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள கேட்டு பாருங்க. இந்த பதினெட்டு படி ரொம்ப முக்கியத்துவமானது, ஓகேங்களா? யாரா இருந்தாலும் மாலை போட்டா கண்டிப்பா அந்த பதினெட்டு படி ஏறிடணும். அதுதான் வந்து அவங்களுக்கு நோக்கமாவே இருந்திருக்கு. ஏன் இந்த பதினெட்டு படி? இந்த பதினெட்டு படிக்குள்ள ஒளிந்திருக்கும் தத்துவம் என்ன?
ஏன் பதினெட்டா வச்சாங்க? இந்த பதினெட்டுக்குள்ள என்ன அப்படிப்பட்ட ஒரு ரகசியம் இருக்கு? இதை கூர்மை ஆராய்ந்து நான் உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். அது இல்லாம பதினெட்டு படி ஏறினதும் முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இதை இதை ஒவ்வொரு படியா நம்ம முடிச்சுட்டு பதினெட்டாவது படி முடிச்சதும் அந்த விஷயம் என்னன்னு சொல்றேன். வாங்க படிப்படியா வந்து அதோடைய தத்துவம் என்ன, ஏன் நம்ம முன்னோர்கள் அப்படி வச்சிருக்காங்க. ஏன்னா நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்ம முன்னோர்கள் வந்து ரொம்ப பெரிய ஞானிகள். ஸோ அவ்வளோ ஞானம் படைத்தவங்க அவங்க. ஸோ அப்படி இருந்து ஏன் இந்த தத்துவத்தை வச்சாங்க, ஒவ்வொரு படிக்கும் என்ன தத்துவம் இருக்கு, உங்களை நீங்க வந்து அந்த படி ஏறும் பொழுது அந்த தத்துவத்தை நீங்க நினைச்சுக்கணும். ஓகேங்களா? அதுக்காக தான் அந்த பதினெட்டு படி வச்சது. அது ஒவ்வொரு தத்துவமா பார்ப்போம் வாங்க. முதல் படி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிறப்பு நிலையற்றது. சோ என்ன சொல்ல வராங்கன்னா, நம்ம செய்யற நல்லது கெட்டது நம்மளுடைய பாவ புண்ணியத்தை நிர்ணயிக்கும் என்று சொல்ல வராங்க. இறை அருளால் முக்தி அடைய வேண்டும் என்ற ஆத்ம உணர்வினை அளிக்கிறது. அதாவது முதல் படியில என்ன சொல்ல வராங்கன்னா வந்து நீங்கள் செய்யும் பாவ புண்ணியங்கள் தான் வந்து உங்களுடைய நல்வினை தீவினையை நிர்ணயிக்குது உங்க பிறப்புக்கு. அதுதான் வித்தா இருக்கு. நீங்க ஞானம் அடையணும்னா இறை அருளை பற்றினா மட்டும்தான் ஞானம் அடைய முடியும் என்று சொல்றாங்க. முதல் படியே அதாவது உச்சத்தை பேசுறாங்க. அப்ப மீதி பதினெட்டு படியில என்ன பேசுவாங்கன்னு பார்ப்போம் வாங்க. இப்ப ரெண்டாவது படிக்கு போலாம். சாங்கிய யோகம். அதாவது அந்த பரம்பொருளையே குருவாக உணர்ந்து ஆத்ம உபதேசம் பெறணும்னு சொல்றாங்க. சோ அந்த பரம்பொருள் தான் உங்களுக்கு நீங்க குருவா ஏத்துக்கிட்டு நீங்க வந்து உங்க ஆன்ம முன்னேற்றத்திற்கு ஆனா வழியை வந்து தேடணும்னு சொல்றாங்க. இப்போ மூணாவது படியை பத்தி பார்ப்போம், கர்ம யோகம். ரெண்டாவதுல வந்து என்ன சொன்னோம், பரம்பொருளே குருவா எடுத்து ஆத்ம ஞானம் அடையணும்னு சொன்னோம். இப்போ மூணாவதுல என்ன, கர்ம யோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, உபதேசம் மட்டும் பத்தாது, மனம் பக்குவம் அடைய வேண்டும். அதாவது பலனை எதிர்பார்க்காமல் மனம் பக்குவம் அடைய வேண்டும். அதாவது பலனை கருதாமல் பணியை செய்யும் பக்குவத்தை மூன்றாம் படி உணர்த்துகிறது. சோ நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு இல்லாம செஞ்சேன் அவ்வளவுதான். இப்போ வீட்டுல வந்து சம்பாதித்து கொடுக்குறோமா, அது வந்து நான் தான் சம்பாதிச்சு கொடுக்குறேன்னு இல்லாம அது என் கடமை, நான் செஞ்சேன். இப்போ யாருக்காவது வந்து உதவுறோமா, என் கடமை, கஷ்டப்படுறாங்க உதவணும், அவ்வளவுதான். அதோடைய பலனை எதிர்பார்க்காம அந்த காரியத்தை செஞ்சுட்டு போறது. நான்காம் படியை பத்தி பார்ப்போம் வாங்க, ஞான யோகம். ஞான யோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, எதன் மீதும் பற்று வைக்காமல், பாவ புண்ணியத்தை பற்றி கவலையும் படாமல், தன் மீது பற்று இன்றி பரமனை அடையும் வழியில் முன்னேறும் பாதையை நோக்கி செல்ல வேண்டும். அதாவது நல்வினை தீவினை அதை பத்தி எல்லாம் யோசிக்காம தன் மீது என் மீது பற்று இல்லாம நான் இப்படி இருக்கணும்னு அப்படி இருக்கணும், அந்த பற்று நான் என்ற தன்மையை விலக்கி அந்த பரமன் மீது பற்று வைத்து முன்னேறி போய்கிட்டே இருக்கணும்னு சொல்றாங்க நான்காவது படியில. அஞ்சாவது படி பார்ப்போம் வாங்க. அஞ்சாவது படியில சந்நியாச யோகம் என்று சொல்றாங்க. அது என்னன்னா, எனது என்ற சிந்தனை இன்றி எல்லாவற்றையும் துறந்து இறை சிந்தனை ஒன்றையே வாழ்க்கையில் லட்சியமாக கருதி செயல்படும் வழியை காட்டுகிறது. ஐந்தாம் படி. ஆறாவது படி என்னன்னு பார்ப்போம். ஆறாம் படி வந்து தியான யோகம். கடவுளை அடைய புலன் அடக்கம் மிக மிக முக்கியம். ஐம்புலங்கள் மெய், வாய், கண், மூக்கு, காது அவைகளை நம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அவைகள் இழுத்த இழுப்புக்கு செல்லாமல், அதாவது எப்படின்னா வந்து கண் வந்து எல்லாத்தையும் பார்த்து சேகரிச்சு உள்ள பதிவு போடுறது, சுவாசம் வந்து ஏதாவது நல்ல நறுமணம் வந்து அது பின்னாடி ஓடுறது, காது தேவையில்லாத விஷயங்களை கேட்கறது. ஸோ அதோட இழுப்புக்கு போகாம இறைவனால் அளிக்கப்பட்ட ஐம்புலங்களையும் இறை சிந்தனையில் நல்ல விதமாக செலுத்தி வழியினை காட்டவே ஆறாம் படி தத்துவம். இப்ப ஏழாம் படி போலாம் வாங்க. ஞான விஞ்ஞான யோகம். அனைத்தும் பிரம்மமே என்ற உண்மையை உணர வைக்கிறது ஏழாம் படி. எட்டாம் படியில என்ன சொல்றாங்கன்னா அச்சர பிரம்ம யோகம். அப்படின்னா என்னன்னு சொல்றாங்க, எப்பயுமே இறை சிந்தனையில் மூழ்கி வேற சிந்தனைகள் அற்று இருப்பது. இதுதான் வந்து எங்க குரு வந்து அடிக்கடி சொல்லுவாரு. என்னன்னா, தாமரை இலை மேல தண்ணி எப்படி நிக்காதோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கைய வந்து எடுத்துக்கிட்டு போகணும். அதே தான் இன்னொரு இதுல சொல்லுவோம், பற்றற்று பற்றற்றவனை பற்றி கொள்ளண்டு. எல்லா விஷயமும் செய்யணும், ஆனா எதுலையுமே வந்து பற்றோட இருக்கக்கூடாது. இது எந்த, இது என்னுடைய வண்டி, என் குடும்பம், இது நானு, எந்த அந்த பற்று இருக்கக்கூடாது. அதே தான் வந்து இந்த படிநிலையில வந்து சொல்றாங்க. ஒன்பதாம் படி ராஜ குஷ்ய யோகம். இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, கடவுள் பக்தி மட்டும் இருந்தால் பயனில்லை, உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வைக்கும். இப்போ இதுல வந்து இந்த ஆன்மீகம் பக்தி ரெண்டும் வேற வேற. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா வந்து எல்லாமே வந்து ஆன்மீகம் என்று சொல்றாங்க. பக்தி என்றது கோயிலுக்கு போயிட்டு வெளிப்புறமா இறைவனை தேடுவது. ஆன்மீகம் என்றது வந்து தன்னுள் இறைவனை உணர்வது. சோ இந்த வேறுபாடு தெரிஞ்சிருக்கணும். ரெகுலரா கோயிலுக்கு போயிட்டு பட்டையை போட்டுக்கிட்டு ருத்ராட்சம் கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரவங்கள கூட இவன் நல்ல ஆன்மீகவாதிப்பான்னு சொல்றாங்க. ஆனா ஆன்மீகத்துக்கும் பக்திக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. நம்ம அந்த டிஃப்ரென்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க, பக்தி மட்டும் பத்தாது, உண்மையான பக்தி ஆன்மீகத்தை உணர வைப்பது என்று சொல்றாங்க. அந்த டிஃபரன்ஸ் பிரிச்சு காமிக்கிறாங்க பாருங்க. பத்தாவது படியை பார்ப்போம், விபூஜி யோகம்.
இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, அறிவு, அழகு, ஆற்றல் எத்தகைய குணங்களை கண்டாலும் அதை இறைவனாகவே உணர்வது. ஸோ இதை தான் வந்து நம்ம வந்து எதிலும் இறைவன் இருக்கிறான், தூணிலும் இருக்கிறான், துரும்பிலும் இருக்கிறான்னு சொல்றோம். எல்லாமே இறைவனால் படைக்கப்பட்டது. அதை வந்து உணர்றது தான் இந்த பத்தாவது படி. வாங்க பதினொன்னாவது படி தத்துவம் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். விஸ்வரூப யோகம். இது என்ன சொல்றாங்கன்னா, உலகில் ஆண்டவனையும் ஆண்டவனில் உலகையும் பார்க்கும் மனப்பக்குவம் பெறுவது. இப்போ எல்லாரையும் பார்த்தோம்னா நம்ம வந்து கடவுளா தான் பார்க்கணும். ஏன்னா வந்து அந்த கடவுள்ல இருந்து பிரிஞ்சு வந்த ஆன்மா தான் எல்லாருக்குள்ளயுமே இருக்கு. அதனாலதான் வந்து இப்போ எங்க குரு கூட என்ன சொல்லுவாருன்னா, நாங்க எல்லாருமே வந்து எல்லாருமே சாமின்னு கூப்பிடுவோம். ஏன்னா எனக்குள் இருக்கும் கடவுள் தான் அவங்களுக்குள்ளேயும் இருக்குன்றதுக்காக. ஸோ அதை தான் வந்துட்டு இந்த பதினொன்னாவது தத்துவத்துல சொல்றாங்க. வாங்க பன்னெண்டாவது தத்துவம் பார்ப்போம். பக்தி யோகம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, இன்பம், துன்பம், விருப்பு, வெறுப்பு என்ற வேறுபாடுகளை நீக்கி அனைத்திலும் சமத்துவத்தை காண வைக்கிறது. வாங்க அடுத்த படி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். போக போக இன்ட்ரெஸ்டா போய்கிட்டே இருக்கு. அடுத்த படி என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். பதிமூன்றாம் படி சேஷத்திர விபக யோகம். இந்த யோகத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லா உயிர்களிலும் இறைவனே வீற்றிருக்கிறார், அவ்வுயிர்களையும் இயக்குகிறார் என்ற உண்மை தத்துவத்தை கூறுகிறது பதிமூன்றாம் படி. வாங்க பதினான்காம் படி என்னன்னு பார்ப்போம். குணத்திய விபக யோகம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, பிறப்பு, இறப்பு, முப்பு ஆகியவற்றால் ஏற்படும் துன்பங்களை கலைத்து இறை அருளுக்கு பாத்திரமாவதை காட்டுகிறது. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். பதினஞ்சாவது படி பத்தி புருஷோத்தம யோகம். இந்த யோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, தீய குணங்களை விட்டொழிந்து நற்குணங்களை மட்டும் வளர்த்து நமக்குள் இருக்கும் தெய்வ அம்சத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்றாங்க. அடுத்த படிநிலை பார்ப்போம் என்ன இருக்குன்னு. பதினாறாவது தெய்வ சுரஷ்ம விபக யோகம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, இறைவன் படைப்பில் அனைவரும் சமமானவர்கள். இது வந்து எல்லா உயிரும் சொல்றாங்க. யாரிடமும் அகங்காரம் இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொல்றாங்க. அடுத்த படிநிலை என்னன்னு பார்ப்போம். பதினேழாம் படி சரதத்திய விபக யோகம். இந்த படிநிலையில என்ன சொல்றாங்கன்னா, சர்வமும் பிரம்ம மயம் என்ற நிதர்சனத்தை புரிந்து கொண்டு பரபிரம்ம ஞானம் பெறுவதற்கு வழிகாட்டும். கடைசி படி பதினெட்டாவது படி மோட்ச சந்நியாச யோகம். இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு படியா அந்த ஞானம் சொன்ன இல்லைங்களா, ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு தத்துவங்கள், அந்த ஒவ்வொரு தத்துவங்களையும் அடைந்து எதை விடணுமோ அதை விட்டு பதினெட்டு படி ஏறி வந்தா நம் கண் எதிரே என்ன இருக்குமா, தத்துவமசி என்று ஒரு எழுத்துக்கள் தெரிய ஆரம்பிக்கும்.
ஸோ இந்த தத்துவமசி என்ற எழுத்துக்கள் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நீ அதுவாக இருக்கிறாய், உனக்கும் இறைவனுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. ஓகேங்களா? சோ இதுதான் வந்து இந்த முழுக்க இந்த மாலை போடுறதுல இருந்து அந்த பயணத்திலிருந்து அந்த பதினெட்டு படி தத்துவங்கள்ல இருந்து ஏறி வந்ததும் அங்க வந்து தத்துவமசி, நீ இறைவனாக மாறிவிட்டாய், இல்லை நீ இறைவனாக இருக்கிறாய். அதை உணர்ந்துட்டு அப்புறம் இந்த பதினெட்டு தத்துவங்களை முடிஞ்சதும் அதை உணர ஆரம்பிச்சிருவோம். அதை உணர்ந்த உடனே ஜோதியாக இருக்கும் அந்த தியான நிலையில இருக்கிற ஐயப்பன் என்ற அந்த உருவத்தை வந்து நம்ம தரிசித்து நாமும் இறைவனே என்ற உண்மையை வந்து உணர்றோம். இதுதான் வந்து இந்த சபரிமலை தத்துவம் என்று சொல்லியிருக்காங்க, இல்ல இந்த பதினெட்டு படி தத்துவம் என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ முழுசா பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு தத்துவத்தை சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா உங்க சபரிமலை போற ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்புங்க. அவங்களும் வந்து இந்த பதினெட்டு படி ஏறும் பொழுது ஏன் இந்த பதினெட்டு படி ஏறுறோம், இந்த ஒரு ஒரு படிக்கும் என்ன தத்துவம் இருக்கு அன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.